மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கர் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே ரெண்டு கிரகங்களுக்கு மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் வந்து அதிச அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க மூணு பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு பா ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் ஏழரை வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ரெண்டரை வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு இருபது வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம், இந்த ரெண்டரை வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் மூணு இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் ஒன்று. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது முந்நூற்றறுபது நாள், இது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா காலையில் சற்றேறக்குறைய எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி மூணுலேருந்து பூரட்டாதி நாலுக்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் சற்றேறக்குறைய ரெண்டு வருஷம் நாற்பது நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் சாரி வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடது. அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ் நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவான் சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம், மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் காம்ப போட்டி தே போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று, அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு எட்டு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு எட்டு முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய அனு இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு எட்டு நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக எட்டு வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, ச அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா ரெண்டு எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. ச விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ம பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு ஒம்பது அஞ்சு வேஷ்டி இல்லைன்னா பத்தாறு வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது த தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வந்த வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு, நாலாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருந்து கூட ராகுவும் இருந்து அதே போல் குருவும் எட்டாம் இடத்துல மறைஞ்சி அவதியின் உச்ச நிலைக்கு, பிரச்சனையின் உச்ச நிலைக்கு உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுலேருந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய நாள். அது எதுவரையிலும் தொடரும் அப்படின்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். சனி பெயர்ச்சி ஆகி ரெண்டு மாதத்தில் குரு பகவானும் நல்ல நிலைக்கு வராரு. எங்கே வராரு அப்படின்னாக்க அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்றதுல குரு உச்ச நிலையை அடைகிறாரு. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்கின கடனும் கொடுக்க முடியல, உங்கள்கிட்ட வாங்கினவங்களும் கொடுக்க முடியாமல் மனதளவில் தளர்ந்து மனதளவில் சோர்ந்து உடல்நல ரீதியாக உபாதையில் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது வரக்கூடிய மே மாதம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஃபுல் பிளட்ஜில் சனி பெயர்ச்சி போது விடுதலை கிடச்சிருச்சு, சுதந்திரம் கிடச்சிருச்சு. அப்போ வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்துட்டு அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு நம்ம எப்போதுமே சனி பகவானை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, இயற்கை அசுபர் அப்படிம்போம். அவரை பொறுத்தளவுக்கு நின்ன இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணக்கூடியவர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு மாதம்தான் கெடுப்பார். அதுக்கப்புறம் உங்கள் அந்த இருக்கு ஓனரான குருவோடைய பார்வை, உச்சம் பெற்ற பார்வை பார்க்கறதுனால கெடுக்கக்கூடிய அளவின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புகழுக்கு பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தாயார் வழி, தகப்பன் வழி, பாட்டன் வழி, பூட்டன் வழியில் உள்ள சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கு லிட்டிகேஷன் ப்ராப்ளங்களும் உண்டு. எப்போ அப்படின்னாக்கா அஞ்சாவது மாதத்துக்கு பிறகு. பத்தாவது மாதத்துக்கு அப்புறம் பார்வை, குருவோடைய பார்வை இல்லாமல் போகிற காலகட்டங்களையும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட்டு, அதே போல் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்ப்பது சிறந்தது. கொடுக்கல் வாங்கல்களை தவிர்க்கலை அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏற்கனவே அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டாச்சு, ராகுவிலையும் அவதிப்பட்டாச்சு, குருவினாலும் அவதிப்பட்டாச்சு. சரி, இப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வை கிடையாது. அங்காரக பகவானுக்கு, குரு பகவானுக்கு, சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அதில் சனி பகவானுடைய விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சனி பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுடைய ஏழாம் இடமான ரிஷபத்தை பார்க்குறாரு. அவர் என்னென்ன பிரச்சனைகளை தருவார் அப்படின்னும், அதே போல் அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுடைய பத்தாம் இடமான கன்னியை பார்க்குறாரு, அதில் என்னென்ன பலன்கள் பிரச்சனை, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, அதில் என்னென்ன பலன்கள் தருவார். அதை தவிர ராசிக்கு ரெண்டாம் இடமான வாக்குத்தனம் குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு, இதில் என்னென்ன நன்மைகள் தருவார், என்னென்ன தீமைகள் தருவார் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அஞ்சாம் இடத்தை சனி பகவானுடைய மாற்றம் நாலாம் இடத்தை விட நல்லா இருக்கும். அர்த்தாஷ்டம சனியை விட நிச்சயமாகவே நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் குடும்பத்தில் சற்று பிரச்சனைகள் வரும். பேச்சினால் பிரச்சனை வரும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஆனால் பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது. பேசும்போது அளந்து பேசுங்க, கொஞ்சமாக பேசுங்க, அதுதான் நல்லது. அதனால் வந்து பேசும்பொழுது நீங்கள் த ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை அள்ள முடியாது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார் அப்படின்னும் பொழுது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும். பிரச்சனைகள் கொஞ்சம் ஓடக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவிற்கு கம்மி இருக்காது.
அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக சர்ச்சைகள் வரும். எதிர்பாலினத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆண், அவர்கள் மூலியமாக சர்ச்சைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தீங்களேனால் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கும். பார்ட்னர்னால ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க, அதுவும் வந்து கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. லாபங்களும் கம்மியாக வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து சனியை பார்க்குறான். அதனால் வந்து வரக்கூடிய லாபங்களில் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபங்கள் குறையும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்கிறதுனால. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேனால் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த வயதில் இருக்கிறவங்க திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு மே மாதத்துக்கு மேலே மாறினதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரிடம் ரொம்ப ஜாகிரதையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர வாக்கு கொடுக்கறது ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாருக்காவது வாக்கு கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்காதீங்க. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும்னு ஐயா ஏற்கனவே சொன்னார். அது தவிர குழந்தை பிராப்தியில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். யாராவது குழந்தை பிராப்திக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம், அதை தவிர வந்து என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணால் இது வந்து ஓரளவு குறையும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனி விலகியாச்சு. அப்போ சனீஸ்வர பகவான் உங்களை கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டார். அப்போ இனி சனி பகவானை சரணாகதி அடைய வேண்டாம். அப்போ ஃபஸ்ட்டு யாரை சரணாகதி அடையணும்? உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு குடும்பத்தை காக்குமா? குடும்பத்தை காக்கும். எப்போ ஒருத்தர் வீட்டுக்கு குலதெய்வம் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்களும் வரும். கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் குலதெய்வம் விடிவு கொடுப்பாரா? விடிவு கொடுப்பார். சரி, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இந்த ராசி அதிபதி அங்காரகன். அங்காரகனுடைய க கடவுள் அப்படின்றது எம்பெருமான் முருகப்பெருமான். அதுவும் க க கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், திருத்தணியில் உள்ள முருகன். இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளர மாதம் ஒரு முறை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது திருத்தணி சென்று எம்பெருமான் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை விலகுமா? விலகும். இதை தவிர காலையில் கந்தசஷ்டி கவசம் படிங்க, சாயங்காலத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேளுங்க. வீட்டில் உள்ள அத்தனை நெகட்டிவ் வைப்ரேஷனும் போயிடுமா? போயிடும். சாமி எனக்கு இதை செய்ய முடியாது, வேறு ஏதாவது எளிமையான பரிகாரங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாக்க உங்களுடைய மடாதிபதிகளை சந்திச்சுட்டு வாங்க. ஏன்னா முருகன் குரு, குருவே முருகன். அப்போ உங்களுடைய மடாதிபதிகள் ஜீயர்கள், ஆதீனங்கள், ப இவர் சந்திரசேகர சுவாமி, ஜெயேந்திர சுவாமிகள் போன்ற ஆச்சாரியார்களை சந்திச்சுட்டு வாங்க. இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள அந்த சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய அவங்க பூசாரியாக இருந்தாலும் சரி, அவங்க சிவாச்சாரியாராக இருந்தாலும் சரி, பட்டாச்சாரியாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பொருள் உதவி அல்லது பண உதவி ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டு வாங்க. ஏன்னா கடவுளுக்கும் அவங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு வருமானம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் அவங்களுடைய நிலையை நம்ம மேம்படுத்தினோம்னா அவங்களுடைய கடவுள் தொடர்புடைய அந்த சிவாச்சாரியார்கள் மற்றும் பட்டாச்சாரியார்கள் மற்றும் பூசாரிகளுக்கு குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கும் பொழுது நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்குமா? நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இருக்குது. ஒன்றே ஒன்று தான், சரணாகதி சரணாகதி, முருகா முருகா முருகா, சரணாகதி அடைங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனை எம்பெருமான் முருகன் பேரை சொல்லும்போது விலகி போகுமா? விலகி போகும், பயப்பட வேண்டாம். சரி, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன நல்ல காரியங்களும் என்னென்ன கெடுகாரியங்களையும் செய்யும் அப்படின்னு கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய ஜாக்பாட், மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். என்ன சார் எடுத்த உடனே எப்படி சொல்கிறீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து மாறுதல்கள் வரப்போகுது, பெரிய மாற்றங்கள் ஏறப்போகுது, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்க போகுது, பண வரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்க போகுது, எடுத்த காரியங்களில் ஜெயம் இருக்க போகுது. உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி சற்று நிதானமாக அமையக்கூடிய காலகட்டமாக அமையும். சற்று தடங்கள் ஏற்படும், அதற்கு பிறகு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்தக்கூடிய காரியங்கள், எடுத்த விஷயங்கள் எல்லாமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேலாம் தொழிலில் வந்து அதீத லாபம் இல்லாமல் சற்று இவ்வளோ நாளாக மோசமான லாபம் இருந்திருக்கும், இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் உழைப்பு சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்பு, அதாவது இவ்வளோ நாள் அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், இப்போ அலைச்சல் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஆனால் லாபத்தில் சற்று கம்மியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும்.
மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.